ஒரு பனி மூடிய காட்டில் ஒரு சின்ன குட்டி ராபின் பறவை வாழ்ந்தது. அதன் பெயர் ரெட். ரெட் சிவப்பு மார்பு கொண்ட அழகான பறவை. குளிர்காலத்தில் எல்லா பறவைகளும் தெற்கே பறந்து போய்விடும். ஆனால் ரெட்டு தனியாக தங்கிவிட்டது. நான் இங்கேயே இருந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுவேன் என்று சொல்லிக்கொண்டது. கிறிஸ்மஸ் இரவு வந்தது. வானம் பனி பெய்தது. திடீரென்று ரெட்டுக்கு ஒரு பெரிய சத்தம் கேட்டது. பார்த்தால் சாண்டா கிளாஸின் வண்டி ஒரு பெரிய பனிமேட்டில் சிக்கிக்கொண்டது. மான்கள் எவ்வளவு இழுத்தும் வண்டி நகரவில்லை. சாண்டா கிளாஸுக்கு கவலையாக இருந்தது. ஐயோ, இன்று இரவு குழந்தைகளுக்கு பரிசுகள் கொடுக்க முடியாதா என்று சொன்னார். ரெட் அருகே பறந்து வந்தது. சாண்டா கிளாஸ், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றது. சாண்டா சிரித்தார். நீ இவ்வளோ சின்ன பறவையாக இருக்க, எப்படி உதவி செய்வ அப்படின்னு கேட்டார். ரெட்டு சொன்னது, நான் சின்னவன் தான், ஆனால் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. உடனே ரெட்டு உரக்க கீச்சிட்டது. காடு முழுவதும் அதன் நண்பர்கள் குருவிகள், பறவைகள், ஆந்தைகள், எல்லா பறவைகளும் வந்துவிட்டன. அவையெல்லாம் சேர்ந்து வண்டியை தள்ளினர். ரெட்டு முன்னால் பறந்து வழிகாட்டியது. இறுதியில் வண்டி பனியிலிருந்து வெளியே வந்தது. சாண்டா கிளாஸ் மகிழ்ச்சியாக, நன்றி ரெட், உன் உதவி இல்லை என்றால் குழந்தைகள் கிறிஸ்மஸ் பரிசு இல்லாமல் இருந்திருப்பார்கள் என்றார். சாண்டா கிளாஸ் ரெட்டுக்கு ஒரு சிறிய தங்க மணியை கொடுத்தார். அது ரெட் தன் கழுத்தில் போட்டுக்கொண்டது. அதிலிருந்து ரெட் இன்னும் அழகாக ஜொலித்தது. அது நண்பர்களின் உதவி, சின்ன உதவியும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நினைவூட்டும். சின்னவர்களும் பெரிய உதவி செய்யலாம். நண்பர்களுடன் சேர்ந்து எதையும் சாதிக்கலாம். Merry Christmas.
First டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.